Hi friends, welcome back to my channel. ஈஸியாகவும் ஒரு இன்ஸ்டண்ட்டாகவும் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளாடி நம்ம வந்து ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். வாழைப்பழம் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து அதை வச்சு ஈஸியாக வந்து பண்ணிடலாம். கொஞ்சமாக ரவை மட்டும் போதும், வேறு எந்த பொருளும் எக்ஸ்ட்ராவாக வேண்டாம். அதே மாதிரி நெய்யும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இருந்தாலே போதும். நம்ம அந்த ஸ்வீட்டை வந்து ஈஸியாகவே பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த சர்க்கரைலாம் போட்டு பண்ணும்போது அதோட ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். நான் அதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஏத்தம்பழம் தான் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழம் மட்டும் எடுத்துருங்க. ரெண்டு பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த பழம் இல்லாட்டு நீங்கள் சின்ன சைஸ் பழமாக இருந்துச்சுன்னா நாலு பழம் எடுத்துடுங்க. இப்போ பழத்தை எடுத்துகிட்டு நல்லா வந்து இடையில கட் பண்ணிவிட்டு நாலாட்டு வந்து கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி எடுத்துடுங்க இந்த மாதிரி. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் ஊற்றிடுங்க. நெய் வந்து ரொம்ப ஊற்ற வேண்டாம். அந்த பழம் வந்து அந்த ஃப்ளேவருக்காக மட்டும்தான். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா பழத்தோட கலர் வந்து நல்லா வந்து நல்லா மஞ்சள் கலரில் வர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து கொஞ்சம் வந்து நல்லா குக் ஆகிட்டு இந்த டைம் வந்து அதை நம்ம வந்து அந்த ஆப்பையை வச்சு நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டாலே நல்லா வந்து மேஷ் ஆகி வந்துடும். நம்ம வந்து மிக்சியில் போட்டு அடிக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை, அப்படியே நல்லா மேஷ் ஆயிரும். இப்போ நல்லா மேஷ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு ரவை, அதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து மிக்ஸ் ஆகிறது மாதிரியே தான் இருக்கும். ஆனால் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ண பண்ண எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வந்துடும். கொஞ்ச நேரத்தில் நல்லா வந்து அந்த பால் ரவை எல்லாமே அப்சர்வ் ஆகி நல்லா திக்காக வந்து கிடச்சிரும். இப்போ வந்து நல்லா வந்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து தண்ணி எல்லாமே வந்து எடுத்துகிட்டு இதை வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. முட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து சர்க்கரை தான் வந்து போட போகிறோம். இனிப்போட அளவு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பழம் வந்து ரொம்ப இனிப்பாக இருந்துச்சுன்னா இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிடலாம். இப்போ இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் ஊற்றிடுங்க. நெய் ஒரு டீஸ்பூன் கூட வேண்டாம், கொஞ்சமாக லைட்டாக ஊற்றினாலே போதும். இப்போ இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய், அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடி, அதையும் போட்டுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நார்மல் சர்க்கரையாக இருந்தாலும் நீங்கள் வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு எடுத்து போட்டுவிடுங்க. இது எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அந்த சர்க்கரை வந்து கரையணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பில் வந்து வைக்க வேண்டாம். எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து அந்த பேனில் வந்து ஒட்டாமல் வரும். அந்த டைம் நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம், அவ்வளோதான். இப்போ வந்து இதை வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இதை வந்து நீங்கள் வந்து இப்படியே கூட உருண்டை பிடிச்சி சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடலாம். ஆனால் வந்து நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் நான் லைட்டாக வந்து பண்ணி தான் எடுத்திருக்கேன். அப்போ வந்து அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அந்த நம்ம லைட்டாக நெய் வந்து லாஸ்ட்டாக போடும்போது அந்த ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு.
உங்களுக்கு இதோட சின்னதாக வேணால் சின்னதாக கூட பிடிச்சி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிடுங்க. நெய் வந்து லைட்டாக ஊற்றினாலே போதும். ஏன்னா வந்து அது வந்து எல்லாமே நம்ம போடும்போது எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகி நிறைய இருந்த மாதிரி இருக்கும். அதனால தான் லைட்டாக போட்டால் போதும். இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்பப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுவிடுங்க. அந்த அந்த உருண்டையில் எல்லாத்துலேயுமே கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அந்த டைம் நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம போடுற பழத்தை பொறுத்து அதோட டேஸ்ட் வந்து மாறும். ஏத்தம்பழத்துக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும், அந்த டேஸ்ட்னால் அது வரும். இப்போ நம்ம வந்து சோப்பு பழம் போடும்போது அந்த டேஸ்ட்டு வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.